Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு நிறைய ஜென்ரல் tips தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழை இலையில் டெய்லி நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா இளம் வயதிலேயே தலை நரைக்கும். நிறைய பேருக்கு அந்த இளநரை வராது, அவங்க ரொம்ப இளமையோடு இருப்பாங்க. அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் வாழை இலையில் நிறைய சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. இப்போ அந்த பழக்கம்லாம் இப்போ மாறிடுச்சு. இந்த இளநரை இருக்கவங்க தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த இளநரையெல்லாம் மறைஞ்சிடும். நிறைய இனிப்பு வகைகள் சாப்பிடும்போது கிட்னியில் கற்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னாசி பழம் சாப்பிடும்போது பக்கவாதமும் மாரடைப்பும் வராது. உணவில் வந்து வெள்ளை பூண்டை அதிகமாக சேர்த்துக்கணும். அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும். வெள்ளை அணுக்கள் வந்து அதிகம் உற்பத்தி ஆகும். கேன்சர் செல்களை உருவாகாமல் தடுக்கும். சிவப்பு அணுக்கள் அதிகமாக வேணும் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து டாக்டர் சொல்லியிருப்பாங்க ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு. அவங்க உணவில் வந்து புடலங்காய், பீட்ரூட், முருங்கைக்கீரை, பச்சை நிற காய்கறிகள், உளுந்து, துவரை, கம்பு, சோளம், கேழ்வரகு இதெல்லாம் நிறைய சேர்த்துக்கணும். கொய்யா, பப்பாளி இந்த ரெண்டையும் வந்து இரவில் சாப்பிடக்கூடாது. குதிக்கால் வலி தீரணுன்னா 5 நிமிடம் வெந்நீரில், அப்புறம் 5 நிமிடம் குளிர்ந்த நீரில், அப்படி மாறி மாறி ஒரு 1/4 மணி நேரம் கால்களை மாற்றி மாற்றி வைக்கும்போது அந்த குதிக்கால் வலி சீக்கிரம் குறைஞ்சிடும். குல்கந்து சாப்பிடும்போது ஆரஞ்சு பழம் சாப்பிட்ட சத்து கிடைக்கும். உணவில் சேர்க்கும் மஞ்சத்தூள் மூளையின் செயல்பாட்டை ஊக்குவிக்கும். முற்றிய பப்பாளிக்காயோட பாசிப்பருப்பு சேர்த்து கூட்டு செஞ்சு வாரம் ஒரு 2 முறை சாப்பிடும்போது ஊளை சதை குறையும். வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தால் மன இறுக்கம் குறையும். நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த காலத்து பெரியவங்கெல்லாம் இரவில் கண்டிப்பாக வாழைப்பழம் சாப்பிட்டு பால் குடிச்சிட்டு தான் படுப்பாங்க. அவங்களுக்கு எப்பேற்பட்ட டென்ஷன் இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து குறைஞ்சிடும். இது சாப்பிடும்போது அந்த மன இறுக்கம்ன்றது குறையும். வாக்கிங் செல்லும்போது பேசிக்கொண்டே செல்லக்கூடாது. கணினியில் வேலை பார்ப்பவங்க 20 நிமிஷம் வந்து தொடர்ந்து வேலை செஞ்சாங்கன்னா 20 நொடிகள் கண்களுக்கு ஓய்வு கொடுக்க வேணுமா. பிறகு 20 அடி தூரத்தில் இருக்கிற ஒரு பொருளை பார்க்கணுமா. இந்த மாதிரி செய்யும்போது கண்களுக்கு வந்து எந்த ஒரு கோளாறுகளும் இல்லாமல் கண்களை வந்து பாதுகாக்கப்படும். இதை வந்து 20:20:20ன்னு சொல்லுவாங்களாம். பாகற்காயை வாங்கினதும் அது மேற்புறமும் கீழ்புறமும் கட் செஞ்சிடணும். அதை திரும்பி ரெண்டாக கட் பண்ணி நம்ம ஏதாவது ஒரு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பேக்கில் வச்சுட்டோன்னா எத்தனை நாட்கள் ஆனாலுமே பழுக்காமல் இருக்கும். தேன்குழல் முறுக்கு இதெல்லாம் செய்யும்போது டால்டா நெய்யை வந்து டைரெக்டாக சேர்க்காதீங்க. கொஞ்சம் வெந்நீரில் இந்த நெய்யோ டால்டாவோ கலந்துட்டு அதுக்கப்புறம் மாவில் நம்ம ஊற்றும் போது அந்த நெய்யும் டால்டாவும் மாவில் சீராக பரவும். அந்த பச்சனமும் வந்து மொறு மொறுன்னு இருக்கும். ஜவ்வரிசியை வறுத்துட்டு அப்புறம் உப்புமா செய்யும்போது ஒட்டாமல் உதிரியாக இருக்கும். வெள்ளி சாமான்களோட கொஞ்சம் கற்பூரத்தை வச்சுட்டிங்கன்னா அந்த வெள்ளி சாமான்கள் கருக்காமல் இருக்கும். கேரட் சாறு, எலுமிச்சை சாறு ரெண்டையும் தேங்காய் எண்ணெயில் கலந்து காய்ச்சி தலையில் தடவிட்டே வந்திங்கன்னா பொடுகு மறையும். காரணம் இல்லாமல் குழந்தைகள் வந்து இரவில் அழுதுகிட்டே இருப்பாங்க.
அந்த அறையில் வந்து கல்லுப்பு கலந்த தண்ணீரை நீங்கள் வச்சிங்கன்னா குழந்தைகள் அழாமல் தூங்குவார்கள். உளுந்து மாவோட கொஞ்சம் எலுமிச்சஞ்சாறு கலந்து சேற்று புண்ணில் தடவும் போது அந்த சேற்று புண் விரைவில் குணமாகும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.